திட்டங்கள் வந்து ஏதாவது நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மெட்ரோ ரயிலாக இருக்கட்டும், ஒரு பாலம் கட்டுறதாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், அதிகமாக பாதிக்கப்படுவது எப்பயுமே வந்து இந்து மதத்தோடு வழிபாட்டு சின்னங்கள் இல்லாட்டி அதோட மயானங்கள் இந்த மாதிரி தான் பாதிக்கப்படுகின்றது. அப்படி பாதிக்கப்படும் போது வந்து பெரிதாக யாரும் குரல் கொடுப்பதில்லை, எல்லாம் கண்டுக்கிறாமல் போகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இதே சிறுபான்மையினர் இதாக இருந்தால் ஒன்று ஹெரிட்டேஜ்ன்றவாங்க, இல்லாட்டி அவங்களுக்கு மாற்று இடம் கொடுக்க ஏற்பாடு பண்ணுவார்கள். ஆனால் பெரும்பான்மை சமுதாயம் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு மட்டும் அது வந்து ஏதோ ஒரு வேண்டா வெறுப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இல்லை அவங்களுக்கு செயல்படு இவர்கள் எப்படி வேணாலும் போகட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்லி போராடி இந்து முன்னணி அவர்களுக்காக குரல் கொடுத்து வருகிறது. அப்படி ஒரு விஷயத்துக்கு இன்னைக்கு அவங்க குரல் கொடுத்துருக்காங்க. எங்கன்னா கோவை ஆத்துப்பாலம், அது நிறைய ரொம்ப நீண்ட காலமாக ஒரு ஹிந்துவோட மயான பூமி இருக்குது. அந்த ஆத்துப்பாலம் பகுதியில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு மேம்பாலம் வருகிறது. அந்த மேம்பாலம் கட்டுவதற்காக என்ன பண்ணிருக்காங்க, அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மயானத்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க இடிச்சிருக்காங்க. மயான சுற்றுச்சுவரை இடித்து அங்கே இருக்கக்கூடிய சமாதிகளை இடித்து புதைத்து சில நாட்களான பிணத்தை கூட வெளியே எடுத்து போட்டு சாக்கடை பதிப்பதற்காக குழாயில் பதித்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு பெரிய சங்கடத்தையும் ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கு. ஆனால் இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுந்தராபுரம் டு ஆத்துப்பாலம் போகக்கூடிய ஒரு பகுதியில் ஒரு சின்ன தர்கா, அந்த இதுக்கு என்ன பண்ணிருக்காங்க, அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்கு மாற்று இடம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. எப்படி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து தூக்கி எல்லாத்துக்கும் கிடாசுறது, அவங்கள்ட்ட வந்து பம்மிட்டு பேசுறது. அப்போ இந்த இங்கே நடக்கூடிய விஷயத்தை பார்த்தீங்கன்னா சிறுபான்மைக்கு ஜாஜா செய்வதும் பெரும்பான்மை பெரிய அநீதி செய்வதுமா இருக்கிறது அப்படின்னு இது குறித்து வந்து இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரர் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். இப்படிப்பட்ட செயல்படக்கூடிய அதிகாரிகள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த செய்தி நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த மாதிரி பொது சொத்துக்கள்ல வந்து நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பொது சொத்துக்களை ஆக்கிரமிப்பது அப்படிங்கிறதுல வந்து இந்த கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் ஒரு குறியாக வைத்து அதை செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதுவும் குறிப்பாக இந்துக்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதியா இருந்தால் அதில் ஆக்கிரமிப்பு செய்வது என்பதை அவங்க ஒரு செயல்பாடாகவே அதை செய்து வருவதை நம்ம தமிழகத்துல பார்த்து வருகிறோம். ஆனா இப்ப என்ன நடந்திருக்குன்னு பாருங்களேன். இப்போ இந்த மாதிரி பொது சொத்துக்களை ஒதுக்கிவிட்டு அந்த பகுதியை வந்து இன்னைக்கு ஆக்கிரமிச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடிய அரசு நிர்வாகமே இந்த வேலையை செய்திருக்கிறது. அவங்க வந்து இந்த மயானத்தினுடைய அந்த சுற்றுச்சுவரை எல்லாம் இடித்ததோடு மட்டும் இல்லாம அங்கிருந்து சமாதியையும் இடித்து அங்கிருந்த பிணங்களை கூட எடுத்து வெளியில போட்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலையை நம்ம காண்கிறோம். அப்ப நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னா, ஒரு அந்த பிணத்தை புதைக்க கூட இன்னைக்கு வந்து இந்துக்களுக்கு வந்து ஒரு உரிமை இல்லாத ஒரு நிலை போய் கொண்டிருக்கிறது. அது என்ன வேணா இருக்கலாம். இப்ப பாருங்க, இந்த மயானம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இந்த மயானத்தை வைத்து பல பிரச்சனைகள் இங்க தமிழகத்துல நம்ம வருதுன்னு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தா, அது ஹிந்து மயானமாக இருந்தால் அந்த மயானத்துல வேற ஏதாவது வந்து ஒரு நாயையோ இனத்தையாவது கூட கொண்டு போய் புதைச்சி வச்சுட்டு துலுக்கர்கள் இது எங்களுடைய இடம், இது நாங்க வந்து இந்த இடத்த நாங்க வந்து பயன்படுத்த போறோம் அப்படின்னு ஆரம்பிக்கிறது. அதுல வந்து ஒரு பெரிய பிரச்சனை வருகிறது அப்படின்னு சொன்னா உடனே என்ன சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு பகுதியை கொடுத்துருங்க, மிச்ச பகுதியை அவங்க உபயோகப்படுத்திட்டோம். இது போல அதுக்கடுத்து அதற்கு ஒருவேளை இந்துக்கள் ஒத்துக்கொண்டு விட்டு அந்த இடத்தை விட்டு கொடுக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமானால் அதன் பிறகு சடங்குகளை செய்வதற்கு இவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பது, அங்க மேலதாளத்தோடு வரக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய சமய சடங்குகள்ல நம்ம இந்த நீத்தாரில் இறந்தவர்களுக்கு நம்ம வந்து இசைத்து அவர்களுக்கு சடங்குகள் செய்வது பலர் செய்கிறார்கள். அப்ப அந்த விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிறது. அதற்கு பிறகு அங்க வந்து சில சடங்குகள் செய்வது நம்மளுடைய வழக்கம், அந்த சடங்குகளை செய்வதற்கு தடை விதிப்பது அப்படிங்கக்கூடிய பிரச்சனைகளை அடுத்து ஆரம்பிப்பது. இது போல தொடர்ந்து பல இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே கூட நம்ம செய்திகள் சிந்தனைகள்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல வேண்டுமென்றே அந்த இடத்தை ஆக்கிரமித்து அந்த இடத்துல வந்து ஒரு பகுதியில முழுக்க இவர்கள் பிணத்தை பதித்து அதற்கு இதே போல அரசாங்க நிர்வாகங்களும் கூட அந்த துலுக்கர்களுக்கு ஆதரவாக இருந்ததையும் நம்ம பார்த்தோம். அந்த செய்தியை நம்ம இதிலே பண்ணோம். அதற்கான வழக்கு இருக்கும் பொழுதே கூட அங்க லோக்கல்ல இருக்கிற அந்த தாசில்தார் ஃபீஸ் கமிட்டி மீட்டிங்கிற பேரில் வந்து இவர்களுக்கு பிரித்து கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னதையும் அதன் பிறகு நடந்த சம்பவங்களையும் நம்ம வந்து தொடர்ந்து அதுக்கப்புறம் என்ன பண்றது, வக்ஃப் போர்டை வச்சு இது எங்களுடைய நிலம் அப்படிங்கிறது இப்படியாக இந்த நிலத்தை, அதாவது லேண்ட் ஜிகாத்துக்கு எப்படி சொல்றோமோ அதே போல இந்த மயான பூமிகளை ஆக்கிரமிக்கிறதையும் இந்த லேண்ட் ஜிகாத்துல ஒரு பகுதியாகவே பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இதுல அது போல தொடர்ந்து இவர்கள் செய்கிறதை பார்க்கிறோம். கிறிஸ்தவர்களும் இதுல லேசுப்பட்டவர்கள் கிடையாது. கிறிஸ்தவர்களும் இதே வேலையை தொடர்ந்து செய்வதை நம்ம பார்த்து வருகிறோம். இன்னும் துலுக்கர்களுக்கு ஒரு அன்னூர் கூட உதாரணமாக சொன்னா ஆவடியில இது நடந்தது. அதில் கூட ஆவடி நாசர் கூட அதற்கு வந்து துணையாக இருந்தார். எதிர்க்க வந்து ஒரு அந்த மயானத்திலே ரெண்டாக பிரித்து ஒரு சுவரை கட்டுவது.
இந்து
இது போல ஏற்கனவே நீங்களே கொஞ்சோண்டு இடம் கொடுத்துருக்கீங்க, அந்த இடத்துல வந்து இந்துக்களுக்காக பிரத்யேகமாக உபயோகப்படுத்தும் பொழுது அதையும் வந்து ஆக்கிரமித்து அதையும் பிடுங்குவது. நீங்க பாருங்க, இந்த நாட்டுல பெரும்பான்மையான மக்கள் இந்துக்களாக இருக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சலுகைகள்லாம் யாருக்கு அப்படின்னு பாருங்க. இடஒதுக்கீடா அது துலுக கிறிஸ்தவருக்கு. இன்னும் சொல்ல போனா மதம் மாறியவர்களாக இருந்தாலும் கூட அவங்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு நாங்கள் ஆலோசனை செய்வோம் அப்படிங்கிறது அதுக்கான சட்டம் இயற்றது, சட்டசபையில தீர்மானம் இயற்றது, இது போன்றது. அதுக்கடுத்து ஒரு கல்வி நிறுவனங்கள் ஆரம்பிக்கிறதா இருந்தா கூட அதுல இந்துக்களுக்கு எந்த சலுகையும் கிடையாது. ஆனால் இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு அனைத்து சலுகைகளும் அதில் இருக்கு. சரி, வழிபாட்டு தலங்கள் எடுத்துப்போம். வழிபாட்டு தலங்களை நீங்க எடுத்துட்டீங்கன்னா கூட நமக்கு வந்து கோவில்களுக்கு வந்து மின்சாரத்துக்கு வந்து கமர்ஷியல் மீட்டர் இவ்வளோ அதிகமா போச்சுன்னா இவ்வளோ மின்சாரம் அதிகமாக. ஆனா அதே நேரத்துல கிறிஸ்தவ சர்ச்சுக்கோ அல்லது வந்து மசூதிக்கோ அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அவங்களுக்கு கன்செஷன் ரேட்ல நம்ம இப்படி கம்பேரிசன் சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு சட்டங்கள் மூலமாகவும் கூட பெரும்பான்மையான மக்கள் இங்க தண்டிக்கத்தான் படுகிறார்கள். பல சட்டங்கள் ஹிந்துக்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறது என்பதைத்தான் நம்ம வெகு நாளாக நம்ம சொல்லி வருகிறோம். நீங்க ஒன்னொன்னா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களால புரிஞ்சுக்க முடியும். ஒரு கல்வி நிறுவனத்தை நீங்க ஆரம்பிக்கணும்னா ஹிந்து நிறுவனமா இருந்தா RTE அவசியமாக வைத்திருக்க வேண்டும். அதே கிறிஸ்தவ துலுக்க நிறுவனங்கள்ல அந்த RTE கடைபிடிக்க தேவையில்லை. இப்படி ஒரு ஒரு சட்டமாக நம்மால் சொல்லிக்கொள்ள போக முடியும். அந்த அளவுக்கு இன்னைக்கு அநீதி அளிக்கப்படுகிறது. சரி, கடைசியாக இருக்கக்கூடிய இந்த மயான பூமி, அந்த மயான பூமியிலும் கூட இந்துக்கள் நிம்மதியாக கொண்டு போயிட்டு இது நமக்குன்னு இருக்கிற மயான பூமி, நீங்க கொண்டு போய் நம்ம உடல்களை புதைக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை வந்து இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு நமக்கு இந்துக்களுக்கு இன்னைக்கு அந்த ஒரு மயான பூமியை கூட முழுமையாக வைத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கு எல்லா பக்கங்களிலும் வந்து ஆக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்ப பாருங்க, நீங்க இந்த சொன்ன இந்த செய்தியிலேயே தர்கா இருந்ததான், அந்த தர்காவை எடுக்க முடியாதான். அந்த தர்காவை எடுக்கிறதுக்கு முஸ்லிம்கள்கிட்ட போய் பேசினாங்களாம். பேசிட்ட பிறகு அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனி இடத்த கொடுத்து வேற ஒரு இடம் மாற்று இடம் கொடுத்து விட்டு அதற்கு பணமும் கொடுத்தார்களாம் நிர்வாகத்துல, அந்த அரசு நிர்வாகம் கொடுத்திருக்கிறதாம். அப்ப நீங்க நல்லா பாத்துக்கோங்க, இதுல துலுக்கன் அப்படின்னு சொன்னா ஓட்டு வரும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு இங்க எல்லா சலுகைகளும் உண்டு, எல்லாமே நீங்க பார்த்து பார்த்து செய்வீங்க. அதே ஹிந்துனா இலக்காரம், ஏன்னா மயான பூமி இடிச்சாலும் எவனும் கேட்க மாட்டான். அந்த ஒரு அடிப்படையில தான் இன்னைக்கு இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. எந்த நிலைக்கு இப்ப கொண்டு வந்து நம்மளை விட்டுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவா இந்த செய்தியில நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சாகும்போது கூட நிம்மதியாக சாக முடியாது, செத்தால் கரெக்ட் சரியாக ஒரு மயான பூமியில ஒரு இடம் கிடைக்குமா அப்படின்னு கூட இனிமே தெரியாது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து இன்னைக்கு இந்துக்களை கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள். அதை இந்த செய்தியில நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள முடியும்.